லேக்ஸ் கணக்கில் டர்ன் ஓவர் பண்ணிட்டு இருக்கேன். 10 ரூபாய் கூலி கொண்டு வந்தா என்னடா இது?
அல்லாபிஷேகத்திற்கும் ஆலய திருப்பணிக்கும் பக்தர்கள் தங்களால் என்ற நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத பக்தர்கள் சுவாமிக்கு அலங்காரம் செய்த அன்னமானது வழங்கப்பட இருக்கிறது.
அப்படி விடுங்க. அதான் வாங்க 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 வாங்க,
பக்தர்கள் அனைவரும் காத்திருந்து அந்த அன்னத்தை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நிக்காதீங்க. வாங்க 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 வாங்க
என்னதான் வேணும் எங்களுக்கு?
வாங்க வாங்க, நிக்காதீங்கம்மா, வாங்கம்மா.
சாமி பார்த்து போங்க. அர்ச்சனை பண்ண முடியாது.
சரி,
அர்ச்சனை பண்ண முடியாதுமா?
அர்ச்சனைலாம் பண்ண முடியாதுமா.
லேட் ஆகும். சாமி முடிச்சு
இன்னைக்கு அர்ச்சனை கிடையாது, நாளைக்கு தான் அர்ச்சனை.
அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிரணவ வல்லவேந்தர். அன்னபூர்ணி பரமேஸ்வரனுடைய பாவத்தை நீக்கின நாள். இதுதான் பார்க்க விசேஷமானது.
வாங்க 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 வாங்க, நிக்காதீங்க, வாங்க.
பல்லாண்டுகளாக இந்த
சாமி பார்த்துன்னு வாங்க.
அம்மா நிக்காதீங்க, வாங்க வாங்க வாங்க.
அன்னத்தினால் அலங்காரம் அப்படிங்கிறது
தீ பந்தம் கொடை.
மனுஷனுக்கு எந்த விதமான பாவம் இருந்தாலும் நீக்கக்கூடியது ஒன்று.
நீ உட்காரு, உங்க பாப்பா ரெடி பண்ணிட்டு வரா.
பாவம்னா மனுஷனை பலாத மாதிரி குறைக்கக்கூடியது.
நிக்காதீங்க, வாங்க வாங்க வாங்க.
அதிலும் பிரம்மஹத்தி தோஷம் என்று சொல்லக்கூடிய அங்கணனை சொல்லக்கூடிய பாவத்தை நீக்கிறது.
ஏய் வீரமுத்து, கொடை தீப்பெட்டி ரெடி, தீப்பெட்டி ரெடி பண்ண சொல்லு.
இன்றைய தினம் தஞ்சாவூர்ல பார்த்தோம் பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் சுவாமிக்கும் கங்கை கொண்ட சோழபுரம்
கொடை, தீவட்டி, சாம்பிராணி, இந்த பிரம்மா இது எல்லாம். வாங்க வாங்க வாங்க, நிக்காதீங்க, வாங்க.
75 மூட்டை அரிசிகளால் இன்னைக்கு எம்பெருமானுக்கு விசேஷமான அலங்காரம் பண்ணப்பட்டிருக்கும்.
காசு நடக்கும்.
தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய எல்லா சிவாலயங்களிலும் நடக்கக்கூடியது. இந்த அன்னத்தை எதற்காக இந்த மாதிரி செய்யணும், ரொம்ப முக்கியம்.
அம்மா நிக்காதீங்க, வாங்க வாங்க வாங்க.
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார், செல்வர் சொல்வார். எதையுமே தெரிஞ்சுன்னு செய்யணும் அப்படின்னா விசேஷமா இருக்கும். அது கடுமையான வயிற்று வலி, குன்மம்னு சொல்வார்கள்.
வாங்க வாங்க வாங்க.
கடுமையான வயிற்று வலி இருந்தால் இந்த பிரசாதம் நீக்கிவிடும். ஒன்று, குழந்தை பேறு தள்ளி போவதற்கு கண்டிப்பாக வரப்பிரசாதமாக அமைவது இந்த பிரசாதம்.
தலைகளை பிரிக்க போறோம், வாங்க வாங்க.
முக்கியமா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த வருஷம் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி நேற்று இரவு 9:30 இன்று 7 மணி வரைக்கும் தான் இருந்தது. முறைப்படி ராத்திரி முழுக்க இருந்தால் இந்த சுவாமி மேலே சாகக்கூடிய எண்ணெய், நல்லெண்ணெய், தீபம், நம்முடைய மந்திரங்கள் வேதங்கள், தமிழ் மந்திரம், தமிழ் மறை, தேவாரம், திருவாசகம், இதெல்லாம் எல்லாம் ஒளியாயிடும்.
அப்பா சொல்றப்ப கோவம்
இதுதான் சுவாமி மேல விழும் படுறது. அதோட எம்பெருமானுக்கு வில்வ அபிஷேகம் எப்பவும் நடக்கிறது. இதெல்லாம் சேர்ந்து
எல்லாரும் இப்படி வந்து சொல்லுவாங்க.
என்ன ஆகும் அப்படின்னா, முக்கியமா ஐப்பசி மாசம் மேல பௌர்ணமியில அந்த சந்திரனுடைய
வாங்க வாங்க, டைம் ஆகுது, வாங்க.
நிக்காதீங்க, வாங்க.
ஒளி கதிர் கோவில் மேல இருக்கக்கூடிய சூரியன்ல பட்டு இந்த கோவில் மேல இருக்கிற சூரியன் உள்ள இழுத்து கொடுக்கும்.
அம்மா வாங்க வா, நிக்காதீங்க, அலங்காரம் கலைக்க போறோம்.
உள்ள இழுத்து கொடுத்த உடனே கீழே இருக்கக்கூடிய பரமேஸ்வரனுக்கு அந்த சக்தி இங்க வந்து அடையிறது.
நேரமும் காலம் குறைவா இருக்கீங்க, சீக்கிரம் வாங்க.
அதனாலதான் இதை எப்ப சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்னா முறைப்படி ராத்திரி முழுக்க பௌர்ணமி இருக்கணும். கார்த்தால வந்து விடிய காத்தால வெறும் வயிற்றுல வாங்கி சாப்பிடணும்.
ரெடியா வச்சுக்க.
அப்பொழுதுதான் முழு முழு பலன். ஆனா எத்தனையோ வருஷம் நான் சொல்லி சொல்லி பார்த்திருக்கேன். கங்கை கொண்ட சோழபுரமா இருந்தாலும் சரி, கஜவீஸ்வரர் ஆலயமா இருந்தாலும் சரி, எல்லா கோயிலையும் இந்த சாம்பாரையும் தயிரையும் சேர்த்து கலந்து தான் சாப்பிடுறோம்.
வாங்க வாங்க, நிக்காதீங்க, வாங்க.
ராத்திரி முழுக்க சுவாமி மேல அண்ணா அப்படியே இருக்கணும், கார்த்தால வரணும். திருவானந்தம்னு சொல்லக்கூடிய காலங்காத்தால வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டால் அந்த பலன். எதுக்காக சொல்றேன்னா, நாம செய்யறது தப்பா ஏதாவது செஞ்சுட்டு சுவாமி ஒண்ணுமே பலன் கொடுக்கலன்னு அவர் மேல பழி போடக்கூடாது. அதுக்காக தான் இவ்வளவு தூரம் சொல்கிறோம். விசேஷமாக அன்னம் எத்தனையோ விதமான தானங்கள் இருந்தா கூட ரொம்ப விசேஷமான தானங்கிறது அன்னதானம் தான். நீ 100 ரூபாய் கொடுத்தா நான் 200 ரூபாய் கேட்பேன், நீ 200 ரூபாய் கொடுத்தா 500 ரூபாய் கேட்பேன், நீ ஒரு வீடு கொடுத்தா 2 வீடு கேட்பேன். ஏன்னா என் ஆசைக்கு அளவே கிடையாது. அழகா சொன்னார், கைகளவும் இதயத்திலே கடலளவு ஆடையார் சேர்ந்தார். அதனால ஆனால் மனுஷன் போதும் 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 சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று ஆகாரம் தான், சாப்பாடு தான். கல்லைத்தான் மண்ணைத்தான் பழத்தைத்தான் நெருப்பைத்தான் கற்றுத்தந்தார்
அன்னாபிஷேகம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கலைக்க போகிறாங்க. பார்க்குறவங்க பார்த்துக்கோங்க. சாமியை நல்லா வேண்டிக்கோங்க. சிவபெருமானோட அருள் பெற்றுக்கொள்ளுங்கள்.
முழுக்க சாப்பிட்டா சாதம் ஒரு அளவுக்கு மேல நம்மளால சாப்பிட முடியாது.
குழந்தை பேர் இல்லாதவங்க, கல்யாணம் நடக்காதவங்க எல்லாருமே நல்லா வேண்டிக்கோங்க. அவங்கவுங்களுக்கு அடுத்த அன்னாபிஷேகத்துக்குள்ளே கல்யாணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுதலையும் நிவர்த்தி பண்ணிக்கோங்க.
சொல்றாரு. எத்தனையோ பலன், எத்தனையோ தானம் இருக்கு.
சிவாய நமக. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
தானங்கள், முதல் அன்னதானம், முதல் நல் தானங்கள், கட்டி தானம், பசித்தவன் தானம்,
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லைவ் தாங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
கிருஷ்ண பரமாத்மா.
ஓம் நம சிவாய.
ருக்மணி சொன்னா யார் போய் நமஸ்காரம் பண்ற தினம் காலம் காத்தாலேன்னு நீங்க பகவான் ஆச்சே, நீங்க எதுக்கு யாருக்கு நமஸ்காரம் பண்றீங்க?
இந்த லிங்க் யாருக்குன்னா வேணும்னாலும் ஷேர் பண்ணுங்க.
இல்ல, 6 நமஸ்காரம் பண்ணி வந்தோம்.
அவங்க இப்போ இந்த லைவ்ல அந்த அன்னாபிஷேகத்தை தரிசனம் பண்ணாங்கன்னா அந்த புண்ணியமும் உங்களுக்கு தாங்க.
அவர்கள் அவர்களுடைய விற்பனையில இப்படின்னு சொன்னான். நித்தியம் அன்னதானம் யார் செய்வார்களோ அவர்களை நான் நமஸ்காரம் செய்கிறேன். யார் ஒருத்தர் தினம் சாப்பாடு போடுறவாளோ அவர்களுக்கு நம்ம பழைய காலத்துல ஒரு வழக்கு உண்டு. அந்த வழக்கை வந்து கேட்டால் நம்ம சிரிக்க முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறதுன்னு ஒரு வார்த்தை.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
என்னதான் முழு பூசணிக்காய சாப்பாடுல மறைக்க முடியுமா?
தென்னாட்டுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆனா என்னன்னா இது பின்னால ஒரு கதை இருக்கு.
திருச்சிற்றம்பலம்.
ஒரு ஊர்ல ஏதோ ஒண்ணு வேற வழி இல்லை, புரிஞ்சுட்டாங்க பூசணிக்காய இந்த ஊருக்காரன். உடனே இந்த ஊர்ல இருக்கிறவங்க என்ன சொன்னா, இந்த பூசணிக்காய் சொல்ல ஆரம்பிச்சான் சொன்னான். ஆனா ஊர் ஈஸ்வரர் பார்த்தா இல்ல ஏதோ ஒரு சுவாமி, இந்த ஊர் சுவாமி அவன் நல்ல வழிக்கு கொண்டு வந்து நல்ல எல்லா விதமான வசதி வாய்ப்பு கொடுத்து இந்த ஊர்லயே மிகப்பெரிய பணக்காரன் ஆக்கிட்டான். என்னதான் மிகப்பெரிய பணக்காரனா இருந்தா கூட ஆரம்பத்துல அந்த பேர் போகாது இல்லையா? அதனால என்ன பண்ணினானா, தினம் அன்னதானம் பண்ண ஆரம்பித்தான். அவன் அன்னதானம் பண்ண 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 என்னுடைய பேர் என்ன ஆயிடுச்சுன்னா, யாரு அந்த ஊரா, அந்த வீட்டுக்கு எப்ப போனாலும் சாப்பாடு கிடைக்கும்டா அப்படிங்கிறது அப்படி வந்து அந்த பேர் வந்துருக்கு. அந்த பூசணிக்காய் போட்டாலே அந்த பொருள் சாப்பாடு போடுறவர் அன்னதாதா அப்படிங்கிற பேர் வந்துருச்சு. இன்னைக்கும் சபரிமலைக்கு போகக்கூடியவர்கள்,
அம்மா அப்படியே உட்காந்துக்கோங்க கீழே.
இன்னைக்கு சபரிமலைக்கு போகக்கூடியவர்கள் இந்த காட்சியை பார்க்கலாம். புனலூர்னு இருக்கு ஊரு கேரளால, புனலூர். புனலூர்ல தாத்தான்னு இருப்பார். அவர் பேர் புனலூர் தாத்தான்னு பேரு.
ஆ
அவருடைய இயற்கையான பேர் ஹரிஹர சுப்பிரமணியன் பேர்.
இல்லைக்கா.
அவர் இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் என்ன பண்ணினார்னா, சபரிமலைக்கு போகக்கூடிய அத்தனை ஐயப்பன்மார்கள் வீட்டுக்கு வந்தால் அத்தனை பேருக்கும் சாப்பாடு போடுவார். நீங்க முன்னால சொல்லிட்டு போனா சௌகரியமா இருக்கும், இல்லைன்னா கவலைப்பட வேண்டாம். நேர போய் அங்க 10 பேர் வந்திருக்கோம், 20 பேர் வந்திருக்கோம், 50 பேர் வந்திருக்கோம்னு சொன்னா போய் குளிச்சுட்டு வாங்குவான்னு சொல்லுவார்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய,
அப்ப நீங்க குளிச்சுட்டு வர அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துல சாப்பாடு தயாராகிடும்.
ஓம் நம சிவாய, ஓம் நம
என்ன வேடிக்கைன்னா, அவர் காலம் முடிஞ்சது. அவருடைய மாப்பிள்ளையும் வந்து அந்த கைகளை பண்ணினார்.
ஓம் நம சிவாய.
இன்னைக்கு சபரிமலைக்கு போகக்கூடியவர்கள் புனலூர் தாத்தா வீட்டுக்கு போனால் கண்டிப்பா சாப்பாடு கிடைக்கும். அது மாதிரி எத்தனையோ பேர் சாப்பாடு போட்டவர்கள் எத்தனையோ பேர். மகாபாரதத்தில் கூட ஒரு கதை சொல்வார்கள். இது புராண கதையும் தான், ஆனால் ஒரு ஜனவரி கதையில் தான் சொல்கிறோம்.
எல்லா விதமான தானத்தை கொடுத்தான் கர்ணன். ஆனால் அன்னதானம் கொடுக்கவில்லைன்னு ஒரு பேர், ஒரு பதிவு உண்டு அவருக்கு, அந்த செவிகளுக்கு.
அப்படியே தூக்கி போ, அப்படியே உள்ள போடு. சீக்கிரம் வாங்க, டைம் ஆச்சு.
அதனால சாப்பாடு கொடுக்கறது தான் ரொம்ப முக்கியம். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு சொல்றாரு.
டைம் ஆகுது, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
அதுவும் இந்த மாதிரியான நம்ம நாட்டுல ஆத்தியாத்மிக பார்க்கிறோம்.
டைம் ஆகுது, சீக்கிரம் வாங்க.
இமயத்திலேருந்து குமரி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பாதனைகள், இந்த இத்தனை விதமான வழிபாடுகள் எல்லாம் நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது.
டைம் ஆகுது, டைம் ஆகுது.
இந்த சிவகேத்திரத்துல தமிழ்நாட்டுல தான் இந்த விசேஷத்தை நீங்க பார்க்கலாம். ஏன் சிவனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி செய்யணுமானா வேற ஒன்றும் இல்லை. எல்லா சுவாமியும் அனுகிரகம் பண்றது விநாயகரோ முருகனோ பெருமாளோ அம்பாளோ பண்ணலாம். ஆனால் முக்கியமா இன்னும் வேடிக்கை பார்த்தால் பரமேஸ்வரனா இருக்கக்கூடியவர் 64 மூர்த்தத்தில் இருக்கார், சந்திரசேகரனா இருக்கார், ரிஷபத்துல ரிஷபாரூடனா இருக்கார், உமா மகேஸ்வரனா இருக்கார். ஆனால் அப்படியெல்லாம் இல்லை. இவர் சிவலிங்கத்துலதான் சாதாரணமா இந்த மாதிரியான அன்னாபிஷேகம் செய்வார்கள். காரணம் அன்னைக்கே சொல்லியிருக்கோம், படைத்தல் காத்தல் அழித்தல் என்று மூன்று விதமான தொழில்களை செய்யக்கூடிய பிரம்ம பாகம் கீழே இருக்கு, விஷ்ணு பாகம்ங்கிறது காண்கிறது, உத்தர பாகங்கிறத நம்ம பார்க்கிறோம். மேல இந்த எழுத்துக்கள் கீழ்வட்டம், படைத்தல் காத்தல் அழித்தல் என்று மூன்று விதமான முத்தொழில்களை செய்யக்கூடிய ஒரு வடிவமாக ஒரு உருவமாக இருப்பதன் காரணமாக ரூபா ரூபம் அருள் உருவா இருக்கிறதுனாலதான் சிவலிங்கத்துக்கு நம் நாட்டிலே அற்புதமாக இந்த அன்னாபிஷேகத்தை மகான்கள் செய்து வைத்தார்கள். காரணம் இல்லாம செய்யல. நீங்களே ஒரு கேள்வி கேட்டாரு, பரமேஸ்வரன் சக்கர சேகரா இருக்கார், ரிஷபாரூடரா இருக்காரு, எத்தனையோ 64 அஷ்ட அஷ்ட மூர்த்தங்கள் 64 ரூபத்தில் இருக்கிற பொழுது எல்லாத்துக்கும் மனதாரம்னா அதெல்லாம் ரூபத்தில் இருந்தது. ஆனால் ரூபமா இருக்கணும், ரூபம் இல்லாம இருக்கணும். இறைவனுக்கு உருவமும் உண்டு, உருவம் இல்லாமையும் உண்டு. அருவாய் உருவாய் தான் சொல்லியிருக்கு. அதனாலதான் இறைவன் எந்த கோலத்தில் இருப்பாங்கிறது கண்டுபிடிக்க முடியாது. லிங்கம் என்று சொல்லியிருக்கு, அடையாளம்னு அழகா பேர் இருக்கு. அதனாலதான் நம்ம நாட்டுல தமிழ லிங்கம் மிக வெளிப்பாடுன்னு சொல்வார்கள். அருணாச்சலத்துல மகாசிவராத்திரி அன்றைக்கு மூன்றாம் காலத்துல வானாய் மண்ணாய் ஒளியாய் ஒளியாகி ஊனாய் உயிராகி உண்மையுமாய் இல்லாமையாய் ஒளியாகி என்று அளவுகளை கூட்டாட்சி
தானே
வாழ்பவனே என்று சொல்லக்கூடிய எல்லா நீக்கமர நிறைந்திருக்கும் எம்பெருமான் நம்முடைய அளவுக்கு, நம் உடல் அளவுக்கு, நம் உயிர் அளவுக்கு நாம் பார்க்கக்கூடிய வடிவத்திலே சிறு உருவம் எடுத்தார்.
அம்மா நவரு மாமா, நவரு.
அதனாலதான் இது வந்து என்ன உருவம்னு சொல்ல முடியாது, என்ன வடிவம்னு சொல்ல முடியாது, உருவ மாதிரி இருக்கும், உருவம் இல்லாத மாதிரி இருக்கும்.
சாமி வாங்க.
அதனால்தான் மாணிக்கவாசக சுவாமிகள் ஆவுடையார் கோயில் நீங்க போயிருக்கலாம். ஆவுடையார் கோயில்ல சிவலிங்கம் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா பரமேஸ்வரன் எந்த உருவத்திலும் இல்லை.
வாங்க, டைம் ஆச்சு, வாங்க.
தெய்வத்தின் குரல்ல மகா சுவாமிகள் 100 ஆண்டு மகா சுவாமிகள் சொல்றார். மாணிக்கவாசக பெருமானுக்கு சொன்னார், எல்லாரும் இந்த சிவலிங்கத்தை பார்த்து பார்த்து இதுதான் சாமி சாமின்னு கடத்துல போட்டுக்கிறார். ஆனால் அந்த பிரம்மானந்தமான அந்த பரிபூர்ண சச்சிதானந்த மெய்ப்பொருள் நாம் பார்ப்பதற்காக ஒரு சிறிய வடிவம் எடுத்து வந்திருக்கிறது. இது தெய்வத்தின் குரல் இருக்கு. விநாயகர் பெருமான் மாணிக்கவாசக சுவாமிகிட்ட சொல்றார். இந்த மகாபெரிவா சொல்லலைன்னா உங்களுக்கு தெரியாது.
வாங்க வாங்க, டைம் ஆச்சு போ.
ஆகவே நீ கட்டக்கூடிய இந்த ஆவுடையார் கோயிலே சிவலிங்க திருமேனி இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னார்.
டைம் ஆச்சு, வாங்க.
இன்னைக்கு சிவலிங்க திருமேனி கிடையாது.
இன்னும் வந்துட்டே
16 விதமான அற்புதங்கள் அமைந்துள்ள கோவில் ஆவுடையார் கோவில். சாதாரணமான ஆலயங்கள்ல பச்சரிசி சாதம் தான் இருக்கும். கேரள தேசத்துல வேணா புழுங்கரிசி சாப்பாடு உண்டு. ஆனால் பச்சரிசி தான் இங்க சாதாரணமாக நைவேத்தியம்.
வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆவுடையார் கோயில்ல புழுங்கரிசி சாதம் நைவேத்தியம், அரிசி சோறு நைவேத்தியம். அகத்தி கீரை எதுக்காக விக்கிரகம் சொல்கிறோம்னா எம்பெருமானுக்கு உருவம் உருவம் கிடையாது.
சீக்கிரம் வாங்க. ஐயா ஐயா, அப்படி போய் வைங்க, அப்படி போட்டுக்காதீங்க, டைம் ஆச்சு.
அதற்காக தான் இந்த சிவலிங்க திருமேனிக்கு அன்னம், அன்னம் தானத்தில் தில்லை திருச்சிற்றம்பலம் சொல்வார்கள். ஆகவே அன்னம் தான் முக்கியம். சொன்னேனே, அன்னதானம் அகில நல்தானம், முதல் தானமே இதுதான். போதும் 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 என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு தானம்.
எவ்வளவு யோசிச்சுங்களா உக்காந்துங்க?
இந்த தானத்தில் தான் 4 விதமான திசைகளில் போட்டு சண்டிகேஸ்வரருக்கு படைக்கப்படுகிறது.
போறா அங்க எடுத்தாலும் ஒன்னும் எதுவுமே இல்லையா? அதான் தரமாட்டேன். கரெக்டா ஒன்பது
3 விதமான விதமாக இந்த சாப்பாடை பகிர்ந்தளிக்கப்படுகிறது.
9:10க்கு தாங்க சொல்வார்.
நீரிலே வாழக்கூடிய உயிரினங்கள், அந்த நீரிலே வாழக்கூடிய உயிரினங்கள் நல்ல நீரை பெற வேண்டும் என்பதற்காக நீர்நிலையிலே ஆகாரத்தை சேர்த்தார்கள்.
வாங்கம்மா வாங்க.
நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு சொல்லி இருக்கு.
ஐயா க்ளோஸ் பண்ணிட்டா
அதே நேரத்திலே எல்லா நாகரிகங்களையும் நம்ம படிச்சிருக்கோம்.
வரு பண்ணிட்டா.
நீர்ல தான் நீர் பக்கத்துல தான் அமைஞ்சிருக்கு. நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் எண்ணெய் ரொம்ப முக்கியம், நீர் ரொம்ப முக்கியம். கும்பாபிஷேகத்துக்கே ரொம்ப முக்கியம் நீர் தான். எல்லா விதமான விடயங்களையும்.